கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட நாம் இப்பொழுதும் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கை நாயகனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். மேன்மையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நெருக்கத்தை என்னை விட்டு நீக்கி விடுவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நெருக்கத்தில் இருந்த என்னை விசாலத்தில் வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீறுதல்களை மன்னிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை அசையாதபடி உறுதிப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே உமக்கு ஸ்தோத்திரம். மேன்மைக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். கனத்துக்கு பாத்திரரே உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை சமாதானத்தோடு என்னை நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி எங்களை வாழ வைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு கல்விமானின் நாவை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வீண் வார்த்தைக்கு செவி கொடாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை எஜமானரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு கூட இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஊற்றுக்கண்ணை ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது தாசனாகிய மோசேயை கொண்டு நியாயப்பிரமாணங்களை கற்பித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசிக்கு வானத்திலிருந்து அப்பம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கீழ்காற்றை வீச பண்ணி காடைகளை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தூதர்கள் உண்ணும் உணவை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். கடைசி நாளில் பூமியில் மேல் நிற்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியுள்ள இருதய எங்கள் மேய்ப்பரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை தப்புவிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் இந்த பூமிக்கு வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசு பிடித்தவர்களை சொஸ்தமாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த ஸ்தலங்களில் எங்களை நடக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோனாவுக்கு உத்தரவு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றை போல் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனில் அக்கினியை கொளுத்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்களை போலாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இக்கட்டு நாளில் எனக்கு அரணான கோட்டையா இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிணியாளிகளை சொஸ்தமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசில்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா.
எங்கள் துக்கங்களை நீரே சுமந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு தரித்திரராக இல்லை, தரித்திரராக வாழவில்லை, ஆனால் தரித்திரராக ஆனார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் எப்போது தரித்திரரானார், அவர் ஏன் தரித்திரரானார் என்று பவுல் சொல்லுகிற பொழுதுதான் இப்படி சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. இயேசு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனார் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு அவர் தரித்திரரானாராம். ஆகவே அவர் சுமந்து தீர்த்த ஏழ்மையை நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வசனத்தில் உள்ள ஐஸ்வர்யம் என்னும் வார்த்தையை ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என சிலர் சொல்லுவதுண்டு. ஆனால் ரெண்டு கொரிந்தியர் எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிகாரம் முழுவதும் பணத்தை குறித்தே பேசுகிறது. ஆகவே இந்த வசனமும் பணத்தை குறித்து தான் சொல்லியுள்ளது என்பதை விளக்குகிறது. பிரியமானவர்களே, சிலுவையில் தான் இயேசு தரித்திரரானார். அவர் பாவம் இல்லாதவராக பூமியில் வாழ்ந்து சிலுவையில் நமக்காக பாவமானது போல இந்த பூமியில் செழிப்பாக வாழ்ந்து சிலுவையில் நமக்காக தரித்திரரானார். பாவமே செய்யாத இயேசு சிலுவையில் பாவமானார். நம்மை நீதிமான்களாக்கும்படி, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாக்கும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக தேவன் பாவமாக்கினாராம். வியாதியே இல்லாதிருந்த இயேசு சிலுவையிலே தழும்புகளை ஏற்றார், நாம் குணமாகும்படி. அவர்தாமே நமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று வாசிக்கிறோம். தரித்திரத்திலே வாழாத இயேசு சிலுவையில் தரித்திரர் ஆனார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனார் என்பதை மீண்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆம் பிரியமானவர்களே, அவர் பாவம் இல்லாதவராக பூமியில் வாழ்ந்து சிலுவையில் நமக்காக பாவமானது போல இந்த பூமியிலே செழிப்பாக வாழ்ந்து சிலுவையில் நமக்காக தரித்திரர் ஆனார் என்பதை இந்த காலை வேளையிலே கேட்கிற நீங்கள் யாவரும் இதை விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே. உங்கள் தரித்திர சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றித் தருவார். நிச்சயமாகவே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என் தேவன் உங்களை ஐஸ்வர்யவானாக மாற்ற அவர் விரும்புகிறார். ஆக இந்த தேவனிடத்தில் நீங்கள் மிக தைரியமாக இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. உங்கள் கைகள் செழிக்கிற பொழுது நீங்கள் நிச்சயமாகவே மற்றவர்களை நீங்கள் ஆசீர்வதிக்க முடியும். உங்கள் கைகள் செழிக்கிற பொழுதுதான் நீங்கள் பிறருக்கு உதவி செய்ய முடியும். உங்கள் கைகள் செழிக்கும் என்று சொன்னால்தான் நீங்கள் இந்த பூமியிலே ஏழ்மை நிலைமையும் நீங்கள் மாற்றி நிச்சயமாகவே இயேசு இருக்கிறார் என்று நீங்கள் சத்தியத்தை சொல்ல முடியும். பிரியமானவர்களே, வெறுமனையாக நீங்கள் சத்தியத்தை பேச முடியாது. உங்கள் கைகளிலிருந்து நீங்கள் செய்கிற பொழுது, ஆசீர்வதிக்கப்பட்ட உங்கள் கரங்களினாலே நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது, அதன் மூலமாக அவர்கள் தேவனுடைய அன்பை உணர்ந்து கொள்ளுவார்கள். ஏனென்றால் எல்லோரும் தங்களிடத்தில் இருப்பதை கொடுப்பது இல்லை. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் ஐஸ்வர்யவான்களாக மாறி நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது நிச்சயமாக பிரியமானவர்களே, என் தேவன் அதன் மூலமாக உங்களை மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளே நடத்துவார் என்பதை இந்த காலை வேளையிலும் கேட்கிற உங்களை பார்த்து நான் பேசுகிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிக்கிறவரே, உன்னதமானவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் செய்கிறவரே, மனுஷரில் யாரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே, அமராஜா எங்கள் கரங்களை பிடித்து நீ பயப்படாதே என்று சொல்லக்கூடியவரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி வாக்கு பண்ணினவரே, அப்பா பிதாவே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை மேன்மைப்படுத்துகிறோம் சுவாமி. சத்துருக்களுக்கு முன்பதாக எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர், எங்களை பலன் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணினவர், இப்பொழுது மாத்திரமல்ல, நான் எப்பொழுதுமே உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன் என்றவரே, உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த காலை வேளையிலும் என் தேவனுடைய பிரசன்னம் அப்பா, இந்த அதிகாலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ அவர்கள் மேல் அளவில்லாத பிரசன்னம் இறங்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. ராஜா, உம்முடைய பிள்ளைகளுடைய முகங்களை என் ஆண்டவர் நீர் பிரகாசிக்க செய்யணும். வெக்கப்பட்டு போன இடத்துல என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை தூக்கி நிறுத்தணும் அப்பா. இது ராஜா, இந்த நாளிலே அதிகம் அதிகமாக இயேசுவே உம்முடைய பிள்ளைகளுடைய செழிப்புக்காக நான் வேண்டிக் கொள்ளுகிறேன் அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறீர். பொன்னினாலும் வெள்ளியினாலும் நீர் ஆசீர்வதிக்க விரும்புகிறீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் தரித்திர கோலமாக வாழ்வது உம்முடைய சித்தம் அல்ல. ஆமா ராஜா, உம்முடைய பிள்ளைகள் கடன் வாங்கி அதில் வாழ வேண்டும் என்பது உம்முடைய சித்தம் அல்ல. ஏனென்றால் நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீ கடன் கொடுப்பாய் என்று நீர் வாக்கு பண்ணி இருக்கிறீரே அப்பா. உம்முடைய பிள்ளைகள் தரித்திர கோலம் எடுக்கக்கூடாது என்பதற்காக இந்த அதிகாலை வேளையிலே நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி ஐஸ்வர்யமுள்ள என் தேவன் நீர் தரித்திரர் ஆனீரே அப்பா. எங்கள் நிமித்தமாகவே நீர் தரித்திரர் ஆனீர் என்று வேதம் சொல்லுகிறதே. எஸ்டடி எங்கள் ஐஸ்வர்யமுள்ள தெய்வமே, அப்பா, வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று நீர் சொல்லி இருக்கிறீரே அப்பா. ஆமா ராஜேஷ் அப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர் சுவாமி. ஞானத்தை கேட்ட சாலமோனுக்கு ராஜா எசப்பா நீர் ஆச்சரியப்பட்டு அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தை நீர் அவனுக்கு கொடுத்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. உம்முடைய பிள்ளைகளை அப்பா ஐஸ்வர்யத்தினால ஆமா ராஜேசப்பா உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்த விரும்புகிறவர். ஆமா ராஜா, வெள்ளியினாலும் தங்கத்தினாலும் ஹல்லேலூயா என் ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளை ஜொலிக்க பண்ண விரும்புகிற தேவனாக நீர் இருக்கிறீர் சுவாமி. பரிசுத்தமுள்ள தெய்வமே, இந்த பணத்தை வைத்து, இந்த வெள்ளியும் பொன்னையும் வைத்து ராஜா இயேசுவே உம்மை மகிமைப்படுத்த, உம்முடைய நாமத்துக்கென்று ஊழியம் செய்ய, உமக்கேற்ற காரியங்களை செய்ய ராஜா நீர் விருப்பம் கொள்ளுகிறீரப்பா. ஆனால் அன்று இயேசப்பா எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் வெளிப்பட்ட பொழுது ராஜா அவர்கள் வெள்ளியையும் பொன்னையும் கேட்டு வாங்கினார்கள். அவர்கள் கரத்திலே வெள்ளியும் பொன்னும் இருந்தது. ஆனால் அவர்களோ மனம் வழுவி போனார்களே சுவாமி. அவர்கள் அவர்கள் மனம் மாறினார்கள் சுவாமி. அவருடைய அவருடைய இருதயம் வழிவிலவி போயிருச்சு. ஆகவே அவர்கள் கன்றுக்குட்டியை அந்த வெள்ளியையும் பொன்னையும் வைத்து உருவாக்கினார்கள். ஆக பிசாசானவன் அந்த இடத்திலே குடியிருந்தான். ஹல்லேலூயா. அவன் சடிதியாக அந்த இடத்தை அவன் ஆளுகை செய்தான். மக்களை பாவம் செய்யும்படி அவன் ஏவினான். ராஜா ஏசப்பா ராஜா, ஆனால் என் ஆண்டவருடைய விருப்பம் உடைய பிள்ளைகள் செழிப்பாக இருக்க வேண்டும், அதன் மூலமாக ராஜா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதே உம்முடைய விருப்பமாக இருந்தது. ஏசப்பா ராஜா, இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் யாராக இருந்தாலும் சரி, என் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பணும் அப்பா. ஐஸ்வர்யத்தினாலே நீர் நிரப்பணும் சுவாமி. கடன் பாரத்துல சிக்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் விடுவிக்கணும் அப்பா. எப்படிப்பட்ட பொருளாதார நெருக்கத்திலும் இருந்து என் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கணும். அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்கிற தேவன் நீர் சுவாமி. ஆமா ராஜேசப்பா, உம்மால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை ராஜா. நீர் பிள்ளைகளை விடுதலை அளிப்பீர். இந்த காலை வேளையிலும் சுவாமி யாரெல்லாம் அப்பா ஹல்லேலூயா நெருக்கத்தில் இருக்கிறார்களோ, பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிறார்களோ, ஐயோ என்னால் வாழ முடியவில்லை, எனக்கு சம்பளம் போதாது, என் கம்பெனியில் கிடைக்கிற சம்பளத்தினால் எனக்கு கிடைக்கிற வருமானத்தினால் என் குடும்பங்களை நடத்த முடியலை என்று சொல்லிக்கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? என்னை இயேசு உங்களை உயர்த்துவார், உங்களை ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக மாற்றுவார். இதை நீங்கள் விசுவாசியுங்கள் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. என் இயேசு ஐஸ்வர்யம் உள்ள தேவனாக இருந்தும் நான் தரித்திரர் ஆகக்கூடாது என்பதற்காக எனக்காக அவர் தரித்திரர் ஆனார். என் தரித்திர கோலத்தை அவர் எடுத்துக்கொண்டார். அவருடைய ஐஸ்வர்யத்தை, அந்த ஐஸ்வர்ய சம்மனராக இருக்கிற என் தேவன் தம்முடைய அந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு தந்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிற பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை காண முடியும் என்று இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா நீர் வாக்கு பண்ணினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கிருபையுள்ள தெய்வமே ராஜா, உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தணும் அப்பா. நல்ல வீடுகளை கட்ட என் ஆண்டவர் உதவி செய்யணும் அப்பா. பிள்ளைகளுக்கு படிக்கும் காரியங்களுக்கு ஹல்லேலூயா எசப்பா குறைவுகள் இல்லாதபடி ராஜா உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா இப்பாய் செழிப்புள்ள வாழ்க்கை வாழ என் ஆண்டவர் நீங்க உதவி செய்யணும் டேடி. இயேசுவே கிருபையுள்ளவரே, அப்பா, ஐஸ்வர்யத்தின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நீர் தரித்திரருக்கு தேவன் அல்ல ராஜா, நீர் ஐஸ்வர்யம் உள்ளவர்களுக்கு தேவனாக இருக்கிறீர். தரித்திரரை ஐஸ்வர்யவான்களாக மாற்றும்படி நீர் தேவனாக இருக்கிறீர் சுவாமி. ஹல்லேலூயா. நன்றி அப்பா ராஜா. உங்க கிருபை இந்த அதிகாலை வேளையில வெளிப்படணும் சுவாமி. அப்பா, பிள்ளைகளுடைய தேவைகளை என் ஆண்டவர் சந்தித்து அருளும் அப்பா. அம்மா ராஜா ஏசப்பா, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை என் ஆண்டவர் நீர் உண்டாக்கி கொடுப்பீராக ராஜா. இயேசுவே, கடன் பாரத்துல சிக்கி இருக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்கணும். கடன் என்கிற பாரத்துல கொண்டு போய் தள்ளுகிற எல்லா பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன். தேவையில்லாத மருத்துவ செலவுகளை கொடுத்து ஹல்லேலூயா தரித்திரத்திற்குள் கொண்டு போகக்கூடிய எந்த ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில விலகி போகட்டும். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பொழுதே இயேசுவின் நாமத்துல ஹல்லேலூயா சகல கிரியைகளும் முறியடிக்கப்பட்டு போகணும் அப்பா. எப்படிப்பட்ட பில்லி சூனி ஆவிகளும் ஏவல் பிசாசுகளும் தரித்திர கோலத்தை கொடுக்கக்கூடிய எந்த ஹல்லேலூயா பொல்லாத இருளின் ஆதிக்கங்களும் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இனி ஒரு சாபமும் இராது என்கிற வார்த்தையின்படி ராஜா இயேசப்பா சிலுவையில் நீர் யாவற்றையும் செய்து முடித்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இந்த நாளிலே ராஜா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் நடத்தணும் அப்பா. மகத்துவம் உள்ள தெய்வமே, உம்முடைய கிருபையை நீர் அதிகம் அதிகமாக ஊற்றணும். ஹல்லேலூயா. என் ஆண்டவருடைய வல்லமை இந்த நாளிலே வெளிப்படட்டும் அப்பா. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் என் ஆண்டவர் மாற்றி தருவீராக ராஜா. கண்ணீரை மாற்றி தாங்க சுவாமி. ஹல்லேலூயா. குடும்பங்கள் கட்டப்படணும் ஏசப்பா ராஜா. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் செல்வ செழிப்பாக வாழட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் செல்வ செழிப்பாக வாழ என் ஆண்டவர் உதவி செய்யணும் சுவாமி. ஹல்லேலூயா. திக்கற்றவர்களும் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்கிற எவருக்கும் கொடுக்கிறவரப்பா நீங்க. ஹல்லேலூயா. வெறுமையான படகை வெறுமையான வலையை வீசிக்கொண்டிருந்தவர்களுக்கு வலை கிழியத்தக்கதாக மீனை கொடுத்தவர் அப்பா. ஹல்லேலூயா. சடுதியாக இயேசுவே அப்பா ராயனுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வெள்ளி பணத்தை மீனின் வாயிலிருந்து எடுக்க பண்ணினவர். ஹல்லேலூயா. பெருக்கத்தை விரும்புகிற என் தேவன் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. Thank you Jesus. ரெண்டு மீன் ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தவர் அப்பா நீங்க. உம்முடைய கரத்தின் வல்லமைகள் இந்த காலை வேளையிலும் அப்பா பெருக்கத்தை கொடுக்கும் ஆசீர்வாதமாக ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அமரட்டும். பரிசுத்த ஆவியானவரே ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அளவில்லாமல் ஆசீர்வதித்து அப்பா உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி மகிழ்வீராக என்று சொல்லி ஒவ்வொருவரையும் நான் இப்பொழுதும் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.